அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் புதுசாக இந்த செடி வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, நம்மளோட Gerbera Daisy. ஒவ்வொரு வருஷமும் இது ஆனுவல் பிளான்ட்டாக தான் இருக்குது. வாங்கிட்டு அந்த வருஷத்தோட அவ்வளோதான் முடிஞ்சிடுது. அதனால எதுக்கு வாங்கணும்னு நினச்சாலும் நம்மளை வாங்க வைக்கிற அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுற ஒரு பூ இந்த Gerbera Daisy. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பூவு. இந்த இந்த செடி பார்த்தீங்கன்னா என்னோட பிள்ளைங்க தான் எனக்கு முதல் முறையாக வாங்கி கொடுத்தாங்க. அதனாலவோ என்னமோ தெரியல, இந்த செடி இந்த பூ பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிக்கும். Gerbera Daisy பார்த்தீங்கன்னா ஒரு செடியை எட்டு டாலருக்கு போட்டிருக்காங்க இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு நர்சரியில். ஆனால் இது பாருங்கள், மூணு colour tri colour gerbera daisy, மூணு கலரும் சேர்ந்து மூணு செடி இருக்குது. மூணு கலரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வச்சுருக்குறாங்க. இதோட விலை பத்து டாலர் தான். இதிலே பார்த்தீங்கன்னா ஒயிட் இருந்தது, நான் எல்லோவோட வாங்கியிருக்கேன். இந்த செடி பார்த்தீங்கன்னா நான் வெக்மேன்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்டோரில் வாங்கினது. உங்களுக்கு இந்த Gerbera Daisy பிடிக்குமா? உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ பார்த்த Gerbera Daisyயில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.